சேந்தனார் பெருமான் அருளி செய்தது. மொத்தம் அந்த பன்னிரண்டு திருமுறைகளும் இருபத்தி ஏழு ஆசிரியர்கள் பாடி கொடுத்திருக்கிறார்கள். அதில் ஒன்பதாம் திருமுறை ஒன்பது ஆசிரியர்கள் பாடியிருக்கிறார். அதில் திரு சேந்தனார் அவர்கள் அருளி செய்யப்பட்ட பாடல் இது. பஞ்சபுராணம் பாடுகின்ற பொழுது ஒரு சிறப்பு என்ன என்று சொன்னால், மற்ற திருமுறைகளை விட ஒன்பதாம் திருமுறைக்கு ஒரு சிறப்பு செய்திருக்கிறார்கள். திருவிசைப்பா திருப்பல்லாண்டு என்று சொல்லக்கூடிய இரண்டு பாடல்கள் பாடி இந்த பஞ்சபுராணத்தை நிறைவு செய்வார். அந்த வகையிலே இப்பொழுது சேந்தனார் பெருமான் அருளி செய்த திருப்பல்லாண்டு என்கின்ற தலைப்பிலிருந்து ஒரு பாடலை நாம் விண்ணப்பம் செய்வோம். ஆனந்த
திருப்பல்லாண்டு.
மன்னுவதில்லை
ஃபஸ்ட்டு பாட்டு.
வளர்க நம் பக்தர்கள், வளர்க நம் பக்தர்கள், வஞ்சகர் போயகல, வஞ்சகர் போய் அகல, பொன்னெஞ்சை மண்டபத்தின் உள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்ன நடை மடவாள் உமைக்கோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே, பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே.